சிக்கன் வந்து ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி உப்பு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே மசாலாக்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 பவுட்ரு இது ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து உப்பு வந்து ரொம்ப வேண்டாம், ஏற்கனவே உப்பு போட்டு கழுவிருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும், கம்மியாக போட்டாலே போதும். கல் உப்பு தான் போட்டிருக்கேன். சீரகப்பொடி சின்ன ஸ்பூனு 3/4 ஸ்பூன், மிளகு பொடி சிறிதளவு, மல்லித்தூள் ஸ்பூன், மஞ்சள் பொடி, கூட கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். கொஞ்சமாக தயிர் ஊற்றி இதை கலக்கணும். அது கூட சிக்கனை போட்டு கலந்துடலாம். இப்போ 4 சிக்கனையும் அதில் போட்டு நல்லா கலந்து விரவிடணும், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ இன்னொன்று இருக்குது, அரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் கலந்துக்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கூட கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா கலந்துடணும். ஏன்னா உப்புலாம் அதில் கலந்துருக்கு, அதனால் உப்பு தேவையில்லை இனிமேல். போட்டு கொஞ்சம் நேரம் விரவி ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கனாலே போதும். வைக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, வச்சா சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா ஊறட்டும். கொஞ்சம் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்தேன், இன்னொரு பாத்திரத்தில் வச்சு இந்த பாத்திரத்தில் வச்சுருந்தேன். ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் ஊறட்டும்.
சேட்டை பண்ணி எதிர்த்து பேசாத சொல்லிட்டேன். எதிர்த்து பேசாம வாங்கிடுவேன்.
அப்படியே உள்ளே வச்சிடலாம். மைதா மாவு வந்து ஒரு 1/4 கிலோ மைதா எடுத்து வச்சுருக்கேன். அதில் சிறிது உப்பு கலந்துக்கலாம். நல்லா விரவி விட்டுறணும், ஈரம் இல்லாமல் இருந்து வச்சுக்கிடணும். இதில் வந்து சாதாரணமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் 2 முட்டை வெள்ளைக்கருவை மட்டும் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மஞ்சக்கரு தான் இருக்குது, வெள்ளைக்கரு மட்டும்தான் 2 முட்டை. என்ன கலந்துக்கலாம்னு இப்போ பார்க்கலாம். KFC chicken மாதிரி, ஆனால் KFC chicken கிடையாது. அவங்க வந்து பிராண்டடு இதை பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. நம்ம சாதாரணமாக உள்ளதான் ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சாதாரண சிக்கனை சும்மா பேரை லைட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோம். சிக்கன் மாதிரி சிக்கன் கிடையாது. இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ 4 பீஸையும் எடுத்து அப்படியே வச்சிடலாம்.
அடுக்கி வச்சாச்சா, அதில் மசாலாக்கள் பூரா இருக்குது. இப்போ இது நல்லா உதறிக்கிடணும். நல்லா உதறிட்டு இந்த மாவு இருக்குல்ல, இதில் போட்டு நல்லா அமுக்கி பிசையணும். பிசைஞ்சு இது ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன் நான். இப்போ 4 இதையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போ பிளேட்டில் எடுத்துகிட்டு மைதா மாவு போட்டு நல்லா அமுக்கி ஒரு பிசை பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அப்படி எல்லாத்தையுமே இந்த மாதிரி தண்ணியை நல்லா உதறிக்கிடணும். தண்ணி உதறினா ரொம்ப கட்டியான மாதிரி ஆயிரும். அடுத்ததையும் வச்சாச்சு. அடுத்ததையும் அதே ஒரு அமுக்கிடணும். அமுக்கி அமுக்கி வைக்கும்போது அதில் மாவு பூரா ஒட்டிக்கிடுமா. அந்த ஒரு KFC சிக்கனில் வரும்போது மொறு மொறுப்பு தன்மை மாதிரி இதில் கிடைக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு வராது. அது அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இது நம்ம அதை பேரை சொல்லிக்கிட்டோம். பேரை சொன்னாலும் கூட லாக் பண்ணிடுவாங்க. அது வேறு. KFCன்னு சொன்னாலே காப்பிரைட்டு கொடுத்துருவாங்க. சும்மாவே கொடுப்பாங்க. அப்புறம் இதில் கேட்க வேணும். இப்படி உதறி விட்டுக்கிடணும். இதை அப்படியே வச்சாச்சு. இப்போ முடிஞ்சுது. முட்டை வெள்ளைக்கரையில் கொஞ்சம் தண்ணி வாட்ரு, முட்டை வெள்ளைக்கரையில் அதை சேர்த்துக்கிடணும். எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்தது தண்ணியில் ஒரு முக்கு தான் முக்கணும், ரொம்ப வேணும்னா அப்படியே தண்ணி உதறிடணும். உதறி அந்த மாவில் போட்டு அடுத்தல அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிடணும். இதே மாதிரி தான் அமுக்கி எடுத்துடணும். எடுத்து அதே மாதிரி பிளேட்டில் வச்சிடணும். இது அதே பிளேட்டில் தான் ஒரு ஓரமாக அப்படி வச்சுருந்தேன் பாருங்கள். இப்போ அடுத்தது அதே மாதிரி தண்ணியில் முக்கிடணும். முக்குனது உடனே எடுத்துடணும். தண்ணியை வடிச்சிட்டு 2-3 கோட்டிங் கொடுக்க போகிறோம் அதுக்கு. அப்போ தான் நல்லாயிருக்கும். சிக்கன் நல்ல மொறுமொறுப்பு தன்மையோடு நல்லா வரும். அடுத்தது அப்படியே உதிர்த்து விட்டுருங்க. அந்த அப்படி வரது பற்றியெல்லாம் லேசாக வரும். அடுத்த ரெண்டையுமே நான் அப்படியே கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டையும் இந்த கோட்டிங் முடிஞ்சிட்டு அதுக்கு அடுத்த கோட்டிங் திரும்ப எக்கு தண்ணி இருக்குல்ல, அதில் முக்கிடுவோம். நல்லா வடிச்சிடணும். வடித்து அந்த மாவில் போட்டு திரும்ப பிரட்டிடணும். அமுக்கி எடுத்துடணும். வச்சு அப்படியே உதிர்த்து விடணும். மாவு ரொம்ப இருக்காமல் அந்த மாதிரி உதிர்த்து விட்டுறணும். பிடிச்சிட்டு உதிரவும் பூரா உதிர்ந்துரும் பாருங்க. 4 கோட்டி கொண்டு குண்டு குண்டு ஆயிரும். அது அடுத்தால உடனே அதே மாதிரி முட்டையில் நல்லா முக்கி எடுத்துகிட்டு தண்ணி வடிச்சிடணும். இதே அதே மாதிரி தான் எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்துருந்தேன். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் தான் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சூடாகலை, அப்போவே வச்சிட்டேன் சட்டியை. நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாகிட்டு ஆனால் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு கூட போடலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் அது தொடவே கூடாது. கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் உதிராமல் வரும். ஒரு நாள் போட்டேன், கரெக்டாக வந்துச்சு. இப்போ அடுத்து நான் போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது வேறு மெத்தடில் போட்டேன், இது வேறு மெத்தடில் போட்டேன். ஆரம்பத்தில் வீடியோ ஆரம்பிக்கும் போது, சேனலில் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி போட்டேன்.
இந்த சூழலில் முதல்வருக்கு கோரிக்கை விடுத்த மதுரை வியாபார சங்க அமைச்சர்கள் சென்னையில் அதிக நெல் ஒதுக்கீட்டில் மழைநீர் வடிகால் உட்பட சீரமைக்கும் பணிகள் நடப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், போய் பாருங்கள்.
ஆனால் மதுரை
அஜீரி மூட்டம்லாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் போடல. வீட்டில் இருக்க பொருளை வச்சு போட்டிருக்கேன்.
தெரிவித்துள்ளார். மதுரையை மழைநீரை கையாள திறன் கொண்ட நகரமைப்பாக உருவாக்க
மற்றவங்க வேறு கலப்படம் எதுவும் கலப்பாங்க, அதனால நல்லாயிருக்கும் அந்த இதெல்லாம்.
இந்த நிலையில் மதுரை மாநகராட்சி
நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு அந்த டேஸ்ட்டோட இந்த டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
3 மாதங்களில்
அதுக்கு அது வந்து வேறு மாதிரி கம்பெனிக்காரங்க போடுவாங்க, நம்ம போடுற டேஸ்ட் வேறு.
பணிகளுக்காக
வீட்டில் உள்ளவங்க போடுறது வேறு மாதிரி தானே இருக்கும்.
23 லட்சம் ரூபாயும்,
அதே மாதிரி பிஞ்ச மாதிரிலாம் வருது பாருங்க. ஆனால்
முதற்கட்டமாக 430 கோடி ரூபாயில் பணிகள் நடைபெறுவதாக கூறப்பட்டுள்ளது. மதுரையில் கடந்த 50 ஆண்டுகளில் பெய்த மழைநீர் மழைநீர் வடிகால்
நல்லா வேகட்டும். இது வேகாதான் நினைப்பீங்க, இவ்வளோ தள்ளி இருக்கிறது, ஆனால் வெந்துடும்.
அந்த மதுரை மாநகராட்சியில் 512
அதெல்லாம் எல்லாம் வைக்கக்கூடாது, கூட்டி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
செலவு செய்வார் என்று
குறைவாக வச்சிங்கன்னா புறம் பிஞ்சு பிஞ்சு வந்துடும்.
அதிமுக நிர்வாகம் தனது புதிய அத்தியாயத்தை தொடங்கும்.
கேஎஃப்சியை சிஎஃப்சியை மாற்றி போட்டுருவோம். சிஎஃப்சி சிக்கன் மாற்றி வச்சுக்கிடணும் பேரை. இதுக்கு உதிராமல் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். நான் இப்போ என்ன உள்ளுக்கு இருக்காலாம் வேகணும்ல.
கஷ்டப்பட்டு மாற்ற வேண்டியதாக இருக்குது.
பயங்கரமான ஒரு
நல்லா வேகட்டும்.
இந்த பையனுக்கு ஒரு காம்படிஷன் வந்தாங்க.
இதை எடுத்துடலாம். எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிடுறேன்.
சாதாரண பொண்ணுலடா, சிங்க பொண்ணு.
இப்போ என்ன பண்ணணும்னா இது அப்படியே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஆகணும். ஏன்னா அந்த சூட்லேயே கூட கொஞ்சம் நல்லா சூடாகணும். அப்போ தான் நல்லா பொரியும். இல்லைன்னா ஒட்டி இப்போ அந்த இது வந்து மாவுலாம் கலண்டு தனியாக வந்துடும். கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் போடணும் அதை. இப்போ இதுக்கு வந்து மாவு கொட்டியும் கம்மியாக கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். வித்தியாசமாக பண்ணணும் தான் பண்ணி பார்க்குறேன். பார்ப்போமே இது எப்படி வருங்கிறத பார்த்துடலாம். நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு தான் அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அதுக்கு முன்னே கூட எடுக்கணும். இப்படி பொங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த தோல்லாம் பிஞ்சு வராது. ரெண்டாவது போட்டு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.